அன்பு உள்ளம் கொண்டவர்கள் அனைவருக்கும் வணக்கம். சிறப்பு மிக்க அரிசிக்கரைப்புத்தூரில் ஆதிசைவர் குலத்திலே புகழ் துணை நாயனார் பிறந்தார். நம்ம இப்ப பெரிய புராணத்துல நாயனார் புராணம் பத்தி பார்த்துக்கிட்டு இருக்கோம், நாயனார் கதையில. அதுல இன்னைக்கு புகழ் துணை நாயனார். இவர் சிவகாம அறநெறிப்படி விதிப்படி தினமும் சிவபெருமானை பூசிப்பார். இவ்வாறு தினமும் மலர் கொண்டு வந்து நைவேத்தியம் செய்து வந்து மலர் கொண்டு வந்து பூக்களை கொண்டு வந்து அபிஷேகம் செய்து அந்த பூக்களால் அர்ச்சித்து அந்த நைவேத்தியத்தை அவருக்கும் படைத்துவிட்டு தானும் உண்டு வாழ்ந்து வந்தார். இவ்வாறு இருக்கின்ற பொழுது தினமும் இவர் பூசனை மிக புகழத்தக்கதாக இருந்தது. அந்த சிவபெருமானுக்கும் உகந்ததாக இருந்தது. அப்படி இருக்கின்ற பொழுது ஒரு பஞ்சம் ஏற்பட்டு விட்டது நாட்டிலே, எதுவுமே கிடைக்கவில்லை. இவர் சில நாட்கள் பட்டினியாகவே இருந்தார். ஒரு குடம் தண்ணீரை சிவபெருமானுக்கு முன்னால் வைத்துவிட்டு அதில் இரண்டு வில்வத்தை போட்டுவிட்டு ஒரு குடம் தண்ணீர் எடுத்து அந்த சிவலிங்கத்தின் மேல் அபிஷேகம் பண்ணிவிட்டு, வேற எதுவுமே கிடைக்கலையே, கிடைச்ச இலையும் புல்லையும் எடுத்து சிவலிங்கத்துக்கு அர்ச்சனை செய்துவிட்டு இந்த தண்ணீரை நைவேத்தியம் பண்ணி அதையே சாப்பிட்டு வந்தார். இவருக்கு சக்தி இல்லாமல் போயிட்டது, கிறக்கமா போயிட்டாரு, ரொம்ப கிறங்கிட்டாரு. கிறங்கினாலும் கூட சிவ பூஜையை விடக்கூடாதுன்னு சொல்லி, ஏன்னா ரெண்டு மூணு நாளா சாப்பாடு இல்லை, கொஞ்ச நாளாவே சாப்பாடு இல்லை, தண்ணியை குடிச்சுட்டே இருக்காரு. எத்தனை நாளைக்கு இருக்க முடியும், முடியல. போய் ரெண்டு குடத்துல தண்ணி கொண்டு வந்தாரு. ஒரு குடம் தண்ணியை முன்னால வச்சாரு. வில்வேலை மடியில இருக்க வில்வேலையை எடுத்தாரு. அந்த தண்ணியை தூக்கி ஊத்துன அந்த குடத்தால, பெரிய குடத்துல தண்ணி அபிஷேகத்துக்கு, அதை கூட அவரால் தூக்க முடியாம டயர்டா வந்துச்சு, கிறக்கமா போச்சு. என்ன பண்ணாரு, அப்படியே தூக்கி ஊத்துனவரு அந்த கையை விட்டுட்டாரு. கை தாங்க முடியாம குடம் சிவலிங்கத்தின் மேல விழுந்துருச்சு. இவர் மயங்கி விழுந்துட்டாரு. கிறக்கமா போய் கிறக்கம் போட்டு கிடக்காரு. மயக்கம் கிறக்கத்துல இருக்கையில அவருக்கு ஒரு அச அசரீரி கேட்டது. அன்பனே, பஞ்சம் நீங்கும் வரை உமக்கு நாள்தோறும் இங்கே ஒரு காசு வைப்போம் என்று அருளி செய்தார். நாயனார் கொஞ்ச நேரம் கழிச்சு புகழ் துணை நாயனார் முழிச்சு பார்த்தாரு. அங்க பார்த்தா தன் என்ன கனவுல கண்டோம், கனவுல கண்ட மாதிரி காசு இருக்குதே, சரி சிவபெருமான் தான் நம்மளுடைய வேண்டுதலை, நம்மளுடைய நினை என் எண்ணங்களை, நம்மளுடைய நிலையை பார்த்து விட்டார், கொடுக்கிறார் சொல்லி அதை எடுத்துட்டு போய் போய் எல்லா பொருளும் வாங்கிட்டு வந்து அவருக்கு சாதம் பண்ணி நெய்வேத்தியம் பண்ணி நல்லா சாப்பிட்டு பால் அபிஷேகம் பண்ண அபிஷேகம் எல்லா அபிஷேகமும் பண்ணி நல்லபடியா பூஜை பண்ணிட்டு இருந்தார். தினமும் காசு வச்சார், தினமும் பூஜை பண்ணார். இதே மாதிரி இருக்கும். பஞ்சம் தீர்ந்த பிறகு அவர் வயலில் விளைந்த நெல்லை வைத்து பூஜை செய்தார், தர்மம் எல்லாம் செய்தார். இவர் தினம் பூஜை செய்யவும் அவருக்கு சிவகதி கொடுத்து விட்டார் அந்த சிவபெருமான். அவரை சிவ கைலாயத்தில் நாயனாராக ஏற்றுக்கொண்டார். இவர் புகழ் துணை நாயனார் என்று அழைக்கப்பட்டார். நன்றி, வணக்கம்.